விளையாட்டு, சமூக சேவை உள்ளிட்ட துறைகளில் தாக்கம் ஏற்படுத்திய குழந்தைகளுக்கு விருது ஒன்றிய அரசின் சார்பில் கௌரவிக்கப்படுவார்கள் என சென்னை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. விளையாட்டு, சமூக சேவை, அறிவியல், தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் சமூகத்தில் பரவலான மற்றும் வெளிப்படையான தாக்கத்தை ஏற்படுத்திய பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கு பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதுகள் வழங்கப்படுகின்றன. இதற்காக தகுதியுடையவர்கள் awards dot G O V dot in என்ற இணையதளத்தில் ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இதுகுறித்த அறிவிப்பு வெளியிட்டுள்ள சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே, ஒன்றிய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் ஆண்டுதோறும் பிரதம மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதை வழங்குவதாக தெரிவித்துள்ளார். இது தன்னலமற்ற செயல்களை செய்த குழந்தைகளுக்கும் வீரதீர செயல்களை செய்த சிறந்த சாதனைகள் கொண்ட சிறு குழந்தைகளுக்கும் உரிய அங்கீகாரம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விருது பெறுபவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வீர் பால திவாஸ் என்று அறிவிக்கப்படுவார்கள். இந்த விருதை பெற பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். Awards dot G O V dot in என்ற இணையதளத்தில் ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். மேலும் பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்காருக்கான வழிகாட்டுதல்களை அறிய அதிகாரப்பூர்வ வலைதள பக்கத்தை பார்வையிடவும் என சென்னை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.